வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற டிசம்பர் 2025 ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள் அடிப்படையில் இந்த காணொலியில் கன்னி ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் 2025 அதிர்ஷ்ட லாப பணவரவுகள் தெய்வ ஆசீர்வாதத்தாலும் குடும்பம் தந்தை வழியிலும் கிடைக்கப் பெறுவீர்கள். நல்ல அனுகூல ஆசீர்வாதங்கள், அறிவுரை ஆலோசனைகள் தந்தை, குரு, மூத்த அதிகாரிகள் வகையில் பெற்று முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் வாரிசுகளுக்கான திட்டமிடுதல், காரியமேன்மை, அதற்கான அடிப்படை வேலைகளில் ஈடுபடுதல், மருத்துவ ஆலோசனை பெறுதல் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடும். கவர்ச்சிகரமான இனிமையான சந்தர்ப்ப சமயோஜித பேச்சுக்கள் பிறரை கவரும் வண்ணமும் தொலைபேசி வாயில் உரையாடல், கலந்துரையாடல் வழியாக உங்கள் அனுபவ பாடங்களை பகிர்ந்தும் நல்ல புரிதலுடன் பிறரை கற்றும் கற்பித்தும் மகிழ்வீர்கள். பணம் சார்ந்த விஷயங்களில் வருங்கால திட்டமிடுதல், தேவையை உணர்ந்து வரையறைப்படுத்திக் கொள்ளுதல் போன்றவற்றில் கடந்த காலத்தில் கிடைத்த அனுபவம் மற்றும் வருங்கால சேமிப்பு திட்டங்கள் அதனுடைய அத்தியாவசியம் உணர்ந்து கடமையாற்றக்கூடும். குடும்பத்தின் தேவையை உணர்ந்து சில அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் குறிப்பாக விழாக்கால ஆடை ஆபரணங்கள் பண்டிகை கால தள்ளுபடியில் வாங்கக்கூடும். தொலை தொடர்பு, செய்தி பரிமாற்றம், தகவல் அறிந்து அதற்கேற்றவாறு முயற்சிகளை மேற்கொள்ளுதல், கலந்துரையாடலில் செய்தி பரிமாற்றம், தகவல் பரிமாற்றம் அலுவல் வேலையில் அதிகம் இருக்கக்கூடும். தகவல்கள் சார்ந்து அதற்கேற்ற முயற்சிகளை மேற்கொண்டும் புதியன கற்றுக்கொள்ளுதல், பகிர்ந்து அறிதல், சந்தைப்படுத்துதல், வியாபார மேன்மை போன்றவற்றில் தொழில்கள் விரிவடையும் வண்ணமும் அலுவல் பணிகளில் சிறப்பு சேர்ப்பீர்கள். கூடுதலாக செய்தித்திறன் வெளிப்படும் வண்ணம் வேலையை சிறப்பாக செய்து வலம் வருவீர்கள். பணி, வேலை, உற்பத்தி, விற்பனை பிரதிநிதி, இயந்திர வகை சாதனங்களை கையாளுபவர்கள் புதிய நவீன விஞ்ஞான கால தேவையை அறிந்து வியப்பு மேலிடும் வண்ணம் உத்வேக உணர்வுடன் செயல்படுவீர்கள். இயந்திரங்கள் கையாண்டு உற்பத்தியை பெருக்கியும் வியாபார சந்தை அறிந்தும் செயல்படுவீர்கள். தாயார், வீடு, பூமி, நிலப்புலன்கள், வாகன வகையில் அறிவுரை ஆலோசனைகள், முதலீடுகளுக்கான திட்டங்கள் பேசி அளவளவாக்கூடும்.
விரும்பும்படியான லாப நோக்க வியாபார சாத்தியக்கூறுகள் கலந்துரையாடலில் மேற்கொள்வீர்கள். வீடு, வாகனம், தாயார் சுக சௌரியங்கள், கற்ற வித்தை, செய்யும் தொழில் ஆசீர்வதிக்கப்பட்ட லாப முன்னேற்றங்கள், கடந்து வந்த பாதை குறித்து தெய்வத்திற்கு நன்றியை பாராட்டி சமர்ப்பித்து மகிழ்வீர்கள். சில குடும்பங்களில் வாரிசுகள் உருவாவதையும் வாரிசுகள் கிட்டி மகிழ்தலும் இதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சி பெருகும். சில குடும்பங்களில் புதிய வீடு, வாகனம், குழந்தைகளுக்கான நிச்சயதார்த்தம், திருமணம் போன்ற வேலை, மேலும் படித்த கல்விக்கு ஏற்ப வேலை தேடுதல், கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு சார்ந்த வகையிலும் தொழில் வியாபாரம் செய்யும் வகையில் நல்ல முன்னேற்றமும் அநேக லாபங்களும் சித்திக்கும் வண்ணம் உங்கள் வருங்காலம் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க தொடங்கும். உடல் மன ஆரோக்கியத்திற்காக பாதுகாப்பு கருதி மருத்துவ ஆலோசனை பின்பற்றியும் நல்ல நடைமுறை பழக்கங்கள், அதாவது சிறிய நடைப்பயிற்சி, யோகா, தியானம், உணவு பயிற்சி, உணவு உபவாசம் போன்றவற்றையும் கார உணவுகளை தவிர்த்தும் துரித வகை உணவுகளை தவிர்த்தும் குளிர்கால மழைக்கால எச்சரிக்கையுடன் உண்டு கழித்தும் நல்ல அக்கறையுடன் உடல் நலம் ஆரோக்கியம் பேணுங்கள். அது உங்களுக்கு சிறப்பு சேர்க்கும். பிரயாணங்களில் மறதியை தவிர்த்தும் பொருட்களை பத்திரமாக கொண்டு சென்று திரும்பியும் நிம்மதி பெறுங்கள். இரவு நேர பிரயாணம், வாகன பராமரிப்பு, பிரயாண அட்டவணையில் மாற்றம் போன்ற சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் மூத்தோர் மருத்துவமனையில் தங்கி உடல் ஆரோக்கியம் சீர் செய்து வீடு திரும்பக்கூடும். இதனால் திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மின் சாதனம், நெருப்பு, இயந்திரங்கள் அடிப்படையாக கொண்டு தொழில் புரிபவர்கள் உதிரி பாகங்கள் மாற்றுதல், பராமரிப்பு செலவு போன்ற திடீர் சங்கடங்கள் உண்டாகலாம். கூடுதல் செலவுகளுக்கு தயாராக இருங்கள். நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபாரம் சார்ந்த கூட்டாளிகள், புதிய வியாபார ஒப்பந்தங்கள், இதில் வேற்றிட பிரயாணம், உல்லாச பிரயாணம் போன்றவற்றில் ஈடுபடக்கூடும். அலுவல் வேலை போன்றவற்றில் புதிய கௌரவ பாராட்டுக்களும் எதிர்பார்த்த பணமுடிப்பும் கிடைத்து மகிழ்வீர்கள். பண வரவு லாப வரவாக இருக்கக்கூடும். மேலும் மனைவி வழி அதிர்ஷ்டங்களாலும் லாபங்கள், பணப்புழக்கம், விரும்பும் எண்ணங்கள் செயல் வடிவம் பெறும். பெண்களால் அனுபவ ஆலோசனை, கலந்துரையாடல் இவற்றில் நல்ல புரியும் வண்ணமும் புரிதல் ஏற்படும் வண்ணமும் கருத்து செய்திகள் பரிமாற்றம் நடைபெறும். அலுவல் பணியில் அடிக்கடி கருத்து பரிமாற்றங்கள், தகவல் தொடர்புகள், புதிய உத்தியை கையாளுதல், வியாபாரப்படுத்துதல், சந்தைப்படுத்துதல், வருங்கால தேவையை உணர்ந்து செயல்படுதல் போன்றவற்றில் செயல் விரிவாக்கம், அலுவல் பணியில் உள்ள சிக்கல்கள் நடைமுறைப்படுத்துதல், சந்தைப்படுத்துதல் போன்றவற்றில் கலந்துரையாடலில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். சுற்றுச்சூழல் அழகாகவும் கவர்ச்சிகரமாகவும் கண்ணுக்கு தெரியும் எல்லாம் அனுபவித்து உணர்ச்சி பூர்வமாக கொண்டாடக்கூடிய தருணமாக இருக்கும். மெய்ஞானம் மற்றும் விஞ்ஞானம் பற்றிய உள்ளார்ந்த வெளிச்சார்ந்த கருத்துக்கள் பேசி கருத்து பரிமாற்றம் செய்து மகிழ்வீர்கள். உக்ர தெய்வ வழிபாடு சிறப்பு சேர்க்கும். நன்றி, வணக்கம்.